மன்னர் துரைசிங்கம் அரசு கலைக்கல்லூரியில் தொடக்கப்பள்ளி அறிவியல் ஆசிரியர்களுக்கு பணியிடை பயிற்சி முகாம் தொடக்க விழா மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் துவக்கி வைப்பு. சிவகங்கை மன்னர் துரைசிங்கம் அரசு கலைக்கல்லூரியில் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றமும் கல்லூரியின் இயற்பியல் துறையும் இணைந்து சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள தொடக்கப்பள்ளி அறிவியல் ஆசிரியர்களுக்கு பணியிடை பயிற்சி முகாம் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. சிவகங்கை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலுமுத்து சிறப்புரையாற்றி இப்பயிற்சி முகாமை துவக்கி வைத்தார். இப்பயிற்சி முகாம் இன்று முதல் ஐந்து நாட்கள் வரை நடைபெற உள்ளது. இப்பயிற்சி முகாமில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள தொடக்கப்பள்ளி அறிவியல் ஆசிரியர்கள் ஐம்பது பேர் பங்கேற்க உள்ளனர். இவர்களுக்கு ஐந்து நாட்களும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் பற்றிய விளக்கமுறை வகுப்புகளும் செய்முறை பயிற்சி வகுப்புகளும் வழங்கப்பட உள்ளன. இந்நிகழ்ச்சியில் மன்னர் துரைசிங்கம் அரசு கல்லூரி முதல்வர் க துரையரசன், தேவக்கோட்டை மாவட்ட கல்வி அலுவலர் செந்தில்குமரன், சிவகங்கை மாவட்ட கல்வி அலுவலர் புவனேஸ்வரன் உட்பட சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
லத்தீன்ல வந்து சிறந்த கற்பித்தாளர், சொல்லிக் கொடுப்பவர் அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த லத்தீன் வேர்டு வந்து டாக்கியர். சரி, அப்படியே சினிமா நிறைய டீச்சர்ஸ் வந்து வர்றதுக்கு ஹெசிடேட் பண்றாங்க. நாங்கள் முதல்ல இந்த ரெண்டு கல்வி மாவட்டத்துக்கு ஈச் டுவெண்ட்டி ஃபைவ் அனுப்பியிருந்தோம். நிறைய பேர் அதில் வரல. அப்புறம் மறுபடியும் அந்த சஃபில் பண்ணி மறுபடியும் நைன்டிஸ்ல வந்து டெல்லி எஜுகேஷன் அசோசியேஷன் பப்ளிக் ஸ்கூல்னு டெல்லியில இருக்கு, எய்டட் ஸ்கூல். அங்கே இன்டர்வியூ போயிருந்தேன். இன்டர்வியூ சிஆர்சி ட்ரைனிங், இந்த கிளஸ்டர் ரிசோர்ஸ் சென்டர்னு இருக்கும், அங்கே ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அங்கே போய் கேட்டேன், சென்டி டெம்பரேச்சருடைய மெஷர் பண்ணுறதுக்கு வந்து யூனிட் சென்டிகிரேட். ஏன் சென்டிகிரேட்னு சொல்லணும்? செல்சியஸ்னா சயின்டிஸ்டோட பேரு, ஸோ செல்சியஸ் ஓகே. சென்டிகிரேட்னு ஏன் சொல்லணும்? டெம்பரேச்சரை வந்து சென்டிகிரேட்ல அளக்குறோம். ஒய் the name centigrade மட்டும்தான். அதுல எந்த ஒரு வேர்டுமே ரிப்பீட் ஆகாது. நீங்க வாசித்து பாருங்க, நீராட கண்டத்துல ஆரம்பிச்சு வாழ்த்துதுமை வரைக்கும் எந்த வேர்டு கிடையாது. நான் சொல்றது பாடல், தமிழ் தாய் வாழ்த்து பாடல் தானே. முற்றிலும் சரணங்களால் ஆக்கப்பட்ட தமிழ் இலக்கியத்துல உள்ள ஒரே